தோழர்களே, ஏற்கனவே வந்து விஜயை பற்றிய விஷயங்கள் தான் டெய்லியும் வந்து ஊடகங்களில் விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கரூர் சம்பவத்தை ஒட்டி பல்வேறு விஷயங்கள் விவாதிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. அதில் முக்கியமான விஷயம், விஜயை வந்து திரட்டக்கூடிய சக்திகள் வந்து அவங்க தற்குறிகள், அரசியலற்றவர்கள் அப்படின்ற ஒரு இதை வந்து கடுமையான தாக்குதலை தொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து அதை பற்றி போடணும்னு நினச்சிட்டு இருந்த காணொலி அது தொடர்ந்து மழை, இதில் உடல்நிலை சரியில்லை, அதனால் வந்து தள்ளி போச்சு. இப்போ உடனே போடக்கூடிய தேவை கூட வந்தது. ஏன்னா ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு விவாத அரங்கம் மாதிரி நடக்குது. அதில் ஒரு இளையவர் எழுந்து என்ன சொல்கிறாருன்னா, அவர் அறிமுகப்படுத்திக்கிறார். நீங்கள் தற்குறி அப்படின்னு சொல்கிறீங்களே, அவங்க அது போல் ஒரு தற்குறி நான், அந்த இதை சேர்ந்தவன், கூட்டத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு அருமையான விஷயத்த சொல்கிறார். நான் கூட பேசணும்னு நினச்ச ஒரு விஷயத்த அவர் சொல்கிறார். ஒரு ரீசன், நான் எல்லா காரணங்களையும் சொல்கிறேன், அதில் ஒரு ரீசன் இது. அதை அவர் கரெக்டாக பேசுகிறார். அவரும் அதுவும் குறிப்பாக அந்த செக்ஷனை சேர்ந்த, அதாவது அந்த பிரிவு இளையோர்களை சேர்ந்த ஒருத்தர் வந்து அந்த கருத்தை வெளிப்படுத்துறது மிக மிக மகிழ்ச்சியாக கூட இருக்குது எனக்கு. என்ன சொல்கிறாருன்னா, அதாவது முன்னெல்லாம் வந்து மாணவர், அதாவது நான் வந்து அரசியலை தேடி போனேன், ஒரு இயக்கத்தை தேடி போனேன், அதெல்லாம் இல்லை. மற்றபடி நான் அரசியலை தெரிஞ்சுக்கிறதுக்கு இங்கே எந்த மாணவர் இயக்கமும் இல்லை, எந்த மாணவர் இயக்கமும் இல்லை. நாங்கள் எப்படி அரசியலை தெரிஞ்சுக்கிறது? இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, அவங்க வந்து அருள்மொழி அளிக்கிறாங்க, அவங்கள கேட்குறவங்க தீக்கால கூட வந்து யாரும் வந்து தீக்கா மாணவர் சங்கம் எங்கே கட்டியிருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் சாணவாசக நோக்கி நீங்கள் எங்கே கட்டியிருக்கிறீங்க? ஏன்னா அவர் தற்கொலைன்னு அவர் தான் பேசுகிறாரு. நீங்கள் எங்கே கட்டியிருக்கிறீங்க மாணவர் சங்கங்கள் அப்போ கேட்குறாரு. அப்போ மாணவர் சங்க தேர்தல் கிடையாது, மாணவர் சங்கம் கிடையாது. நான் வந்து ஒரு ஜெயிலேருந்து வந்திருக்கிறேன். அவர் பள்ளிக்கூடத்தை ஒரு ஜெயில்னு சொல்கிறார். ஜெயில்னு வந்திருக்கிறேன். இங்கே வந்தாலும் இங்கே வந்து ஒரு அரசியலற்ற நிலை தான் நிலவுது அப்படின்னு மிக சரியான ஒரு விமர்சனத்தை வைக்கிறார். மிக சரியான விமர்சனத்தை வைக்கிறார். அதுக்கு அவங்க வழக்கம் போல் ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம வெளியில் வந்து நம்ம மாணவர் சங்கம் சார்பாக போராடி கொண்டு இருக்கக்கூடிய கோரிக்கைகளில் ஒன்று, மாணவர் சங்க தேர்தல்களை எல்லா கல்லூரி பள்ளிகளில் நடத்த வேணும் அப்படின்றது தான்.
இது பின்னாடி பேசுவோம். இது பின்னாடி வந்து ஏன்னா இந்த விஷயத்தை உடனடியாக அவர் மீது வந்து போட்டு தாக்கு தாக்கு தாக்குன்னு தாக்குதல் தொடுக்கிறாங்க. யார்? இந்த பார்ப்பனல்லாத சாதிகளின் சனாதனத்தை கிராமப்புறங்களில் பாதுகாக்கக்கூடிய பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய தங்களை அறிவுஜீவிகள் சனாதன எதிர்ப்பாளர்கள் சொல்லிக்கொண்டு இந்த சனாதனத்தை காப்பாற்றக்கூடிய, இந்த சனாதனத்தின் மீது எந்த எதிர்ப்பையும் எதிர்க்கக்கூடிய, எதிர்ப்பு கருத்துக்களை எதிர்க்கக்கூடிய சக்திகள் உடனடியாக பொங்கி எழுகிறாங்க. அதுதான் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை, சிக்கல். உண்மையில் என்ன அப்படின்னு சொல்லும்போது, இன்றைக்கு வந்து வெறும் வந்து இந்த ஒரு விஷயந்தான் காரணமாக அரசியலற்ற போக்குக்கு அப்படின்னா இல்லை. இதுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து வேறு. இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய போக்கு அடிப்படையாக வந்து இருக்கக்கூடிய இது வந்து வேறு. நான் ஏற்கனவே தொடர்ந்து சொல்லிகிட்ருக்கிற மாதிரி ஒரு உலகமயம் தாராளமயத்துக்கு பிறகு, இந்த ஏகாதிபத்தியம் ஒரு ஒட்டுண்ணி ஏகாதிபத்தியமாக உற்பத்தி துறைகளில் தன்னுடைய கவனத்தை செலுத்தாமல் சேவை துறைகளில் கவனத்தை செலுத்துது. சேவை துறைகளில் கவனம் செலுத்தியதால் ஒரு பெரிய நடுத்தர வர்க்கம் உலகம் முழுக்க வளருது. ஒரு வர்க்க மாற்றமே நடக்குது. அப்போ இந்த நடுத்தர வர்க்கம் அதனுடைய பெரும்பகுதியினர், அதில் ஒரு படித்த ஒரு செக்ஷனு தனக்கான வேலைகள், சுகபோகமான வேலைகளை உக்காந்து கொண்டு இந்த பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் பிற்போக்குத்தனங்களை தூக்கி பிடிக்கிறவர்களாக மாறுறாங்க. அப்படி தான் 90களுக்கு பிறகு முதல்ல வந்து ஜனநாயக கோரிக்கை மாதிரி அவங்க வச்சுட்டு அப்புறம் 2000க்கு பின்னாடி ஆண்ட பரம்பரை அப்படின்ற நோக்கி நகர்றாங்க. இதுதான் வந்து நடக்கக்கூடிய விஷயம். அப்போது இந்த நடுத்தர வர்க்க பெருக்கத்தை ஒட்டி வேறு சில விஷயங்களும் நடக்குது. அப்போது இவர்கள் தான் எண்ணிக்கையிலையும் ஆதிக்க சக்திகளாக வந்து மாறி இருக்கனால, தீர்மானிக்கிற சக்திகளாக மாறி இருக்கனால இந்த பிற்போக்கு அம்சங்கள் இல்லாமல் இதில் பல மாற்றங்களும் நடக்குது. அப்போ ஏற்கனவே இருந்த பாரம்பரியமான முற்போக்கு அமைப்புகள், கம்யூனிஸ்ட் அமைப்புகள் எல்லாம் வந்து பின்னுக்கு போய் சுருங்கி போகுது. இந்த கட்டத்தில் இந்த செக்ஷனில் வரவங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், பழையதை முற்றிலுமாக மறைத்து வரலாறை புறக்கணித்து பொய்யாக வரலாறை சொல்லி அதை வந்து அதில் இருக்கக்கூடிய சரியான விஷயங்கள் வரும்போது தாங்கள் செய்ததாக ஒரு பொய்யான தகவல்களை காட்டி தான் இந்த சக்தியினர் வராங்க. ஒரு நடுத்தர வயது நடுத்தர வர்க்க இடைநிலை சாதிகளுடைய சேர்ந்தவங்க தான் தமிழ்நாட்டில் ஒரு முற்போக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய இயக்கங்களுடைய தலைமைகளாக பெரும் பகுதி இருக்கிறாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அரசியலை நீக்கிறாங்க. வெளிப்படையாக இன்னைக்கு கூட பேசுகிறாங்க, அரசியல் போராட்டம்லாம் இருக்கக்கூடாது, தத்துவார்த்த போராட்டம்லாம் கருத்தியல் போராட்டம்லாம் இருக்கக்கூடாது, நடைமுறைக்கு தான். நடைமுறைக்கு போய் ஒன்றும் வந்து இவங்க வந்து 15-20 வருஷங்களாக ஒன்றும் பிடுங்கலை. இவங்க கிட்டத்தட்ட 90களுக்கு 2000க்கு பிறகு உருவான ஒரு நடுத்தர வயது சக்திகள் தான் இதெல்லாம் தலைமை தாங்கிறாங்க. இவங்க தான் முழுக்க முழுக்க அரசியலற்ற தன்மைகளை காயடிக்கிறாங்க. இப்போ இவங்க வந்து அரசியலை வந்து முழுக்க முழுக்க இவங்க முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இந்த அமைப்புகள் முற்போக்குன்னு சொல்லிக்கொண்ட அமைப்புகள், அதாவது மார்க்சியத்தை ஏன் மார்க்சியம் லெனினும் மார்க்சியத்தையும் கூட சொல்லிக்கிறாங்க, ஒப்புக்கு தொட்டு கொண்டு அரசியலை முழுக்க எதிர்க்கக்கூடியவர்களாக சிலர் வெளிப்படையாகவே எதிர்க்கிறாங்க. அரசியல் போராட்டங்களை, கருத்தியல் போராட்டங்களை சிலர் வெளிப்படையாகவே எதிர்க்கிறாங்க. சிலர் அதை செய்கிறதே இல்லை, அவங்களுக்கான அது கூட கிடையாது, அதுக்கான அறிவு கூட அவங்களுக்கு கிடையாது. அப்போ இவர்கள் ஒரு இளையோர்களுக்கான ஒரு பாலமாக இருந்து அவர்களை அடுத்த கட்டம் நகர்த்த வேண்டிய இவர்கள் அவர்களுக்கு ஒரு வெறுப்பை தான் வந்து இவங்க உருவாக்கியிருக்காங்க, ஒரு அவநம்பிக்கை வந்து இவங்க உருவாக்கியிருக்காங்க. இந்த அவநம்பிக்கை உருவாக்கினது முழுக்க முழுக்க இந்த முற்போக்கு அமைப்புகள் அப்படின்னு சொல்லிக்கொள்ளக்கூடிய சில மார்க்சியத்தை தொட்டு கொள்ளக்கூடிய தமிழ் தேச அமைப்புகள், அப்புறம் வந்து சில மார்க்சியத்தை பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய சில தலித் அமைப்புகள், அவங்க எண்ணிக்கையில் வந்து குறவு தான். இவங்க தான் பெரும்பகுதி இவங்க தான். மற்றபடி பழைய இவங்க வந்து வரட்டுத்தனமாக இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட இளையோர்கள் நெருங்குறது கூட கிடையாது. இளையோர்கள் வந்து அந்த வரட்டுத்தனமாக இருக்கிறவங்ககிட்ட நெருங்குறது கூட கிடையாது. அப்போ இதுதான் விஷயம். அப்போ இவர்களை அரசியலை போதிக்க வேண்டிய இடத்துல இவங்க இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இருந்த சிபிஐ, சிபிஎம் போன்ற சக்திகளும் அவங்க என்றைக்குமே அரசியலை கைவிட்டு பல நாட்களாகிட்டு, அரசியல் போராட்டங்களை அரசியல் இதில் வந்து கைவிட்டு பல நாட்கள் ஆகுது. 90களுக்கு முன்னாடியே கைவிட்டாங்க. உலகமய தாராளமயம் வர்றதுக்கு முன்னாடியே அவங்க கைவிட்டுட்டதுனால அவர்கள் எந்த அரசியல் விஷயங்களை செய்யக்கூடிய தன்மை வந்து இல்லாதவங்களாக அவங்க வந்து இருக்கிறாங்க, இருந்தாங்க. அதெல்லாம் கூட இது வந்து ஒரு முக்கிய பாத்திரத்தை வகிக்குது. எப்படி பொருளாதார மாற்றங்கள் வந்து வந்து ஒரு இடைநிலை ஒரு மத்திய தர வர்க்கத்தை வந்து உருவாக்கி இருக்குதோ, உருவாக்கி அது வந்து பிற்போக்குத்தனங்களை வந்து மேலோங்கி கொண்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அது எதிர் அரசியல்கள் வந்து காணாமல் போகுது. எதிர் அரசியல் காணாமல் போகும்போது தான் அது வந்து சிக்கல் வருது. அப்போ இளையவர்களுக்கு வந்து அது வந்து வழிகாட்ட இடத்துல எதுவுமே இல்லை. வழிகாட்ட இடத்துல எதுவுமே இல்லாததனுடைய விளைவு வந்து அந்த முதலாளித்துவம் சொல்லக்கூடியதனுடைய ஆழமான ஒரு இது இருக்குது. இந்த அமெரிக்கா ஒற்றை உலகமயமாக்கல் கொண்டு வந்த பிறகு முழுமையான அராஜகத்தன்மைகள் வந்து வெளிப்படையாக வருது. அந்த அராஜக உற்பத்தி முறையில் இருக்கக்கூடிய ஏகாதிபத்திய முறை, அராஜக உற்பத்தி முறையில் இருக்கக்கூடிய அந்த அராஜகத்தன்மைன்றது கருத்தியல் ரீதியாகவும் கொண்டு வரப்படுது ஹாலிவுட் படங்களில் 90களிலேயே. அப்போவே வில்லன்கள் வந்து ஹீரோக்களாக்கப்படுறாங்க. அப்பயே வில்லன்கள் வந்து ஹீரோக்களாக்கப்படுறாங்க. ஹீரோக்களாக்கப்பட்டு சரி தவறு, அது சோவியத் தவறுக்கு முன்னாடி சரி தவறு அப்படின்னு ரெண்டு இது வந்து இருந்த ஒரு சினிமா இல்லை கலைகள், சிந்தனை தடம், இது எல்லாமே எது வேணால் செய், எல்லாமே சரி, தவறுன்னு எதுவும் கிடையாது, உனக்கு எது சரின்னு படுதோ செய் அப்படின்ற கருத்தாக்கம் பலமாக வந்து கொண்டு வரப்பட்டாச்சு. பலமாக கொண்டு வரப்பட்டு இது நூடாகவே எது சரின்ற கருத்தாக்கம் வந்து அதிகமாக போச்சுன்னா, இது போல் பிற்போக்கான தமிழ் சமூகங்களில் பிற்போக்கு கருத்துக்களை சரின்னு கொண்டு வரக்கூடிய தன்மைகள் மேலோங்குச்சு 90களுக்கு பிறகு. அப்போ அந்த சாதிய படங்கள் அதிகமாக உருவாச்சு. தொலைக்காட்சிகளில் பெண் அடிமைத்தனமான சிந்தனைகளை வந்து அதிகமாக கொண்ட தொடர்கள் இன்றைக்கி வரைக்கும் ஓடின்னு இருக்குது. அவர்களுக்கு வந்து முழுக்க முழுக்க ஒரு வில்லத்தனமான விஷயங்களை, சதித்தனங்களை, நிலவுடைமையினுடைய முக்கியமான சதித்தனங்களை, கயமத்தனங்களை இதெல்லாம் வந்து அதில் கொண்டு வராங்க. அப்போ இப்படிப்பட்ட சூழலில் தான் இந்த தலைமுறை வளருது. அவர்கள் அரசியல் ரீதியாக உருவாக்கப்படுறதுக்கான களம் எதுவுமே கிடையாது. ஒன்று கட்சிகள் கிடையாது, இன்னொன்று இலக்கியத்திலும் கிடையாது. இலக்கியங்களும் வந்து சும்மா கிராமப்புறங்களை சொரிஞ்சு கொடுக்கக்கூடிய, பிற்போக்கு நில உடைமையை தூக்கி பிடிக்கக்கூடிய இலக்கியங்கள் தான் வந்து பெரிய முற்போக்காக கொண்டாடப்பட்டது. சினிமா சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இந்த தன்மையில் தான் சினிமா போயிருந்தது. அப்போ நாயகத்துவம் கொண்ட, அதுவும் தவறுகளை வில்லத்தனமான நாயகர்களே இன்றைக்கி உருவான காலகட்டத்தில் அப்படி ஒரு வில்லத்தனமான நாயகர் தான் வந்து ஒரு அராஜகத்தினுடைய நாயக பிம்பம் தான் விஜய். அப்போ சமூகத்தில் அந்த உற்பத்தி சார்ந்து, அந்த வாழ்நிலை சார்ந்து சிந்தனையில் உருவான அராஜகம் என்பது, உள்ளீடாக அவங்களுக்கு உருவாக்கப்பட்டிருக்கிற அராஜகம் என்பதை வெளிப்படுத்தும் விதமாக அவர்களுக்கு வந்து அவர்கள் கோபம் அதெல்லாம் வெளிப்படுத்தும் விதமாக ஒரு நாயகத்துவ பின்னாடி போகக்கூடிய தன்மை வந்து அதிகமாக வந்து தமிழ்நாட்டில் உருவாச்சு. ஏன்னா தமிழ்நாட்டில் நீண்ட நெடுகாலமாக பார்த்த முகங்களே அதை பண்ணையார்கள் கட்சி, திமுக அதிமுகலாம் பண்ணையார்கள் கட்சி, முழுக்க முழுக்க கிராமப்புறங்களில் சனாதனத்தை காப்பாற்றக்கூடிய கட்சி. வெறும் பார்ப்பன எதிர்ப்பு ஆரிய எதிர்ப்பு என்று சொல்லிக்கொண்டு சனாதனத்தை மட்டும்தான் திமுக எதிர்க்குது. ஆனால் உண்மையில் சனாதனத்தை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிற கிராமங்களில் இருக்கக்கூடிய சனாதனத்தை அங்கே நடைமுறைப்படுத்துதே இவங்க கட்சியை சேர்ந்தவங்க தான். இந்த கட்சி பண்ணையார்கள் தான். இவங்க தான் பார்ப்பனர் இல்லாத ஆதிக்க சாதிகளுடைய, ஆதிக்க இடைநிலை சாதிகளுடைய பண்ணையார்கள் தான் இந்த கட்சிகள் இருக்கிறாங்க. இந்த ஆட்சிகள் 70 வருஷமாக அதை தான் வந்து செஞ்சிருக்கு. அப்போது அதன் மீதான ஒரு வெறுப்பு கூட இருக்குது. இந்த பழைய கட்சிகள் அதன் மீதான ஒரு வெறுப்பு கூட அந்த இளையவர்களுக்கு இருக்குது. ஒன்று, முதலாளித்த வாழ்க்கை முறை, அதுக்கேற்ற சிந்தனை வளர்ச்சி வந்து கிடையவே கிடையாது. எந்த சிந்தனை வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய சமூக கட்டமைப்பு வந்து கிடையாது. படு பிற்போக்கான கட்டமைப்பு. அப்போது இந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் வந்து ஒரு அரசியலற்றவர்களாக அவங்க வந்து காட்சி அளிக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே அவங்க அரசியலற்றவர்கள் கிடையாது. அவர்களுடைய அரசியல் என்பது அராஜகவாதம் தான். சரி, அராஜகவாதம்னாலே அவங்க லும்பனுங்களானா, லும்பன்றதே முதல்ல அதுவும் கம்யூனிஸ்டுகள் சொல்லிக்கொள்ளக்கூடியவங்க இவங்களை வந்து லும்பன் பாட்டாளிகள் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதான் கொடுமை. ஏன்னா முதல்ல லும்பன் உதிரி பாட்டாளிகள்னாலே ஒரு அர்த்தமே தெரியாதவங்க. முதல்ல மாவோவை படிங்க, மாவோ மொழிபெயர்ப்பு இருக்குது படிங்க. அவங்க ஒரு சமூக விரோத தன்மையில் செயல்படக்கூடியவங்க தான் உதிரி பாட்டாளி வருங்க. அதை இவங்க வந்து விலை மாதர்கள், திருடர்கள், அந்த இது போல் வந்து கொள்ளையடிக்கிறவங்க, போதைப் பொருள் விற்கிறவங்க, இப்படி இருக்கிறவங்கள தான் உதிரி பாட்டாளி வர்க்கம்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர்கள் யார் அப்படின்னு சொன்னால், இவர்கள் முழுக்க முழுக்க உற்பத்தியில் ஈடுபடக்கூடிய சக்திகள். அது மட்டுமல்ல, இவங்களை கடுமையாக எதிர்க்கிறாங்க. சனாதன எதிர்ப்பு ஊன்ற அந்த கும்பல், இவர்கள் யார்? இந்த சக்திகள் யார்? பாப்பானுங்களா? இல்லை வேறு ஆதிக்க சக்தியா? யார்? இவங்கெல்லாம் அடிப்படை சக்திகள், பிற்படுத்தப்பட்ட சமூகங்களை சேர்ந்த சக்தி, இடைநிலை சாதிகளை சேர்ந்த சக்திகள். அதுவும் இடைநிலை சாதிகளில் அடிப்படை வர்க்கங்களாக இருக்கிற குடும்பங்களை சேர்ந்தவங்க. அப்போ இவங்க தான் அவங்க. அப்போது இவர்களுக்கான அரசியல் இல்லை, இவர்களுக்கான இருத்தல் இங்கே இல்லை. அப்போ இவர்களுக்கான அரசியல், இவர்களுக்கான இருத்தல் இல்லாத போது அவர்களுக்கு ஏற்கனவே வந்து சினிமா மூலமாகவும் அவர்கள் வாழ்நிலை மூலமாகவும் போதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அராஜகத்தன்மைகள் எப்படி ஒரு செக்ஷன் வந்து நடுத்தர வர்க்கத்தினுடைய இதுக்கு ஆட்பட்டு சாதியவாதம், மதவாதம், இனவாதத்துக்கு ஆட்பட்டு குறைவான ஒரு சக்திகள் போகிறாங்களோ, அதுபோல் பெரும்பகுதி என்பது அவங்க வந்து சினிமாக்களுடைய கருத்தியலில் அந்த அராஜகத்தன்மைக்கு ஆட்பட்டு இருக்கிறார். இதுதான் விஷயம். அவங்களுடைய அரசியல் என்பது ஒரு அராஜகத்தன்மையாக இருக்குது. அது ஒழுங்குபடுத்தப்பட வேணும். இந்த சமூகத்தால் இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த கொள்கைகளை, பொருளாதார கொள்கைகளால் முடியுமானா முடியாது. அது மேல் மேலும் வளர்ந்து கொண்டு தான் போகும். உலகத்தில் எப்படி அமெரிக்கா போன்ற ஒரு தன்மை, அமெரிக்கா வந்து முழுக்க முழுக்க அராஜகவாதம் நிறைந்த ஒரு சமூகம், ஜனநாயகம் கிடையாதுங்க. ஜனநாயகத்தை விட அராஜகம் வந்து அங்கே ஆதிக்கம் செய்யக்கூடிய ஒரு சமூகம். அது சமூகத்துக்குள்ளேயே அராஜகவாதிகள் வந்து ஆதிக்கம் செய்யக்கூடிய சமூகம். அதுவும் வந்து அங்கே இருக்கக்கூடிய வந்து மஃபியாங்க, கொள்ளையடிப்புன்னு ஒரு நம்ம சமூக விரோத செயல்கள் சொல்லக்கூடியவங்க தான் ஆதிக்கம் பண்ணக்கூடிய ஒரு சமூகம். அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை நோக்கி தான் தமிழகம் வந்து இன்றைக்கி இந்த ஜென்ஸு ஒழுங்காக அவர்கள் அரசியல் படுத்தப்படலைன்னா படணும். அவங்க நேரடியாக விவாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கூட இல்லை, வாய்ப்பை தரமாட்டுறாங்க. அவங்கள ஒதுக்கி வைக்கக்கூடியதாக, அவர்களை முட்டாள்களாக திட்டக்கூடியதாக இருக்கக்கூடிய தன்மை தான் வந்து இருக்குது. உண்மையிலே இவர்களை விட அவர்கள் அறிவாளிகளாக இருக்கிறாங்க. இந்த சக்திகளை விட இவர்கள் இன்றைக்கி திட்டக்கூடிய சக்திகளை விட, அதுவும் அதில் பார்த்திங்கன்னா இதுக்கு காரணமான இந்த சக்திகள் தான் வந்து அவங்களை திட்டுறாங்க. அரசியலை நீக்கின இந்த முற்போக்கு வட்டாரங்கள் தான் அரசியலை வந்து கொண்டு போவானான்னு நீக்கின இந்த முற்போக்கு வட்டாரங்கள் தான் அவங்கள வந்து அது தாக்குறாங்க. அப்போ உண்மையிலே வந்து இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, பல காரணிகள் ஒன்று. இன்றைக்கி அவங்க உருவானதுக்கு உலக பொருளாதார கொள்கை, இன்றைக்கி நடுத்தர வர்க்கத்தினுடைய பெருக்கம், நடுத்தர வர்க்கம் பெருகி அது ஒரு பிற்போக்குத்தனங்களுடைய அடையாளங்களாக பெரும்பகுதி மாறி இருக்குது. அதில் முற்போக்குன்னு காட்டி கொண்டக்கூடிய ஒரு செக்ஷன் கூட அந்த நடுத்தர வர்க்கம், நடுத்தர வர்க்க இடைநிலை சாதிகளை சேர்ந்த இவங்க கூட அந்த முற்போக்கில் இருக்க தலைமை தாங்கக்கூடிய கூட ஒரு அரசியலை நீக்க முறை செஞ்சாங்க. அரசியலை நீக்குவதற்கு இவங்க முக்கிய காரணம் அமைச்சாங்க. இன்னொரு பக்கம் என்ஜிஓஸு அவங்களாம் படிப்படியாக பண்ணாங்க. என்ஜிஓஸ் படிப்படியாக பண்ணாங்க. சில அரசியல் இவங்க வந்து அறிவுஜீவிகள் வந்து பின்னணித்த கருத்துக்களை வந்து கொண்டு வந்து பண்ணாங்க. இப்படி பலதரப்பட்ட எல்லாம் ஒன்று சேரும்போது தான் இன்றைக்கு உங்களுடைய சூழலுக்கு காரணம். அவங்க தனிப்பட்ட முறையில் அவங்க காரணம் கிடையாது, அது விஜய் காரணம் கிடையாது. அது விஜய் உருவாக்கப்படுறதும் இவர்கள் உருவாக்கப்பட்டதும் இன்னைக்கு சமூகம் இந்த சூழலில் உருவானதுன்னு தான் காரணமே தவிர தனிப்பட்ட காரணங்கள் கிடையாது. அவர்கள் அரசியலற்றவர்கள் கிடையாது. அவர்கள் தெளிவாக இன்றைக்கி ஏகாதிபத்தியத்தினுடைய மையமான அராஜகத்தன்மை என்ற ஒரு தன்மையை வந்து அவர்கள் கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்றதான் நாம் பார்க்கணும். இதை இந்த அடிப்படையில் நம்ம அணுகிறதுன்றது சரியாக இருக்கும். அந்த அடிப்படையில் அவங்கள அணுகால்தான் அவங்களுடைய மாற்றங்களை கூட நம்ம வந்து கொண்டு வர முடியும். அவங்கள சரியாக புரிந்து கொண்டால்தான் அவங்கள எப்படி மாற்றணுன்றது, அவங்கள எந்த நோக்கி நாம் நகர்த்தணும் அப்படின்றது கூட நாம் வந்து செய்ய முடியும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா படு பிற்போக்காக இறுகி போயிருக்கக்கூடிய, ஏற்கனவே இறுகி போயிருக்கக்கூடிய இந்த அரசியல் சக்திகளுக்கு எதிராக திமுக, அண்ணா திமுக போன்ற அனைத்து கட்சிகள், கம்யூனிஸ்டுகள் உட்பட எல்லாம் இறுகி போன ஒரு பக்கா நிலவுடைமையினுடைய வெளிப்பாடாக பார்ப்பனர் அல்லாத சனாதனத்தை காப்பாற்றுறவர்களாக இருக்கக்கூடிய இவர்களுக்கு எதிராக இந்த முதலாளித்துவ மாற்றங்களுக்கு ஏற்ப மாற்றங்களை இவர்கள் கொண்டு வர தடையாக இருக்கும்போது எப்படிப்பட்ட சக்திகள் இவர்களை எதிர்த்து அராஜகத்தன்மையில் இவர்களை எதிர்க்க வேண்டிய ஒரு சமூக சூழல் வந்து உருவாகி நிற்கிது இன்றைக்கி. அதுதான் காரணம். அது இல்லாமல் இன்றைக்கி மாற்றங்கள் வேணுன்ற இந்த அடிப்படையிலேருந்து அவங்களும் மாற்றங்களை எதிர்பார்க்குறாங்க. இந்த மாற்றங்கள் வேணும்னு அப்போ யார் வந்தாலும் கொண்டு வராங்க. இன்னும் தெளிவாக அவங்களோட நெருக்கமான அடையாளம் விஜய்க்கு இருக்குது. அவர் வந்து அவர் ஒரு வில்லத்தனமான ஒரு நாயகர், ஒரு அராஜகத்தன்மையிலான ஒரு நாயகர். அவர் படங்கள் முழுக்க அதான். அவர் ஒன்றே விஜயகாந்த் மாதிரியோ இல்லை எம்ஜிஆர் மாதிரியோ மக்களுக்கு அறநெறிகளை போதிச்ச ஆள்லாம் கிடையாது, அந்த கூட்டம் கிடையாது. அப்போ அவருக்கு இதுவான விஜய் வராங்க. இல்லை வேறு யார் வந்திருந்தாலும் போயிருப்பாங்க. விஜய் மட்டும் இல்லை, அஜித் வந்திருந்தாலும் போயிருப்பாங்க, ரஜினிகாந்த் வந்திருந்தாலும் போயிருப்பாங்க. அப்போது அவங்களுக்கு தேவை இவர்கள் இல்லாத வேறு ஒன்று தேவை. இந்த இளையோர்களுக்கு இவங்க இல்லாத, ஏன்னா படு பிற்போக்கான இந்த பண்ணையார்கள் கட்சியான படு பிற்போக்குத்தனங்களை இங்கே வந்து செஞ்சிட்ருக்கிற பிற்போக்குத்தனங்களை வந்து கட்டி காப்பாற்றி கொண்டிருக்கிற கிராமங்களில் சனாதனத்தை கட்டி காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசியல் சக்திகள் தூக்கி அடிக்கப்படணும். அது அவங்க ஒரு திட்டமிட்டு இப்படி நினச்சிட்டு இருக்கிறாங்கன்னா அப்படிலாம் கிடையாது. இந்த விஷயங்கள் பிடிக்கல அவங்களுக்கு, அவ்வளோதான். அவங்கள பொறுத்த வரைக்கும் எளிமையான இது. ஆனால் நம்முடைய ஆய்வுத்தன்மையிலேருந்து பார்க்கும்போது விஷயந்தான் இந்த பிற்போக்குத்தனத்தை அவங்க எதிர்க்கக்கூடிய தன்மையில் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு முற்போக்கு என்னன்றது தெரியாது. அந்த முற்போக்கு சக்திகளையும் அவங்களுக்கு வந்து தலைமை தாங்கலை. அப்போது ஒரு அராஜகத்தன்மையிலான தலைமையை நோக்கி அவங்க நகர்றாங்க. அப்படி நகர்றது தான் இன்றைக்கி விஜயை நோக்கி அவங்க விஜயை நெருக்கமாக அடையாளம் காண்றாங்க. முக்கியமாக வந்து மாணவர் சங்க தேர்தல் வந்து முறையாக நடத்தப்படணும். அது வந்து சும்மா வந்து கலாட்டா நடக்குது அது நடக்குதுன்னு காரணம் காட்டி எதையும் அதை முழுக்க முழுக்க போலீஸ் ஸ்டேட்டாக, எம்ஜிஆர் தான் போலீஸ் ஸ்டேட்டாக மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணாங்க. அப்போயே ராஜீவ்காந்தியுடைய புதிய கல்விக் கொள்கை மூலமாகவே மாணவர்களை ஒடுக்கத்துக்கான முயற்சிகள் நடந்தது. அதை எடுத்து வந்து போராடணும். அப்போ வந்து மாணவர்கள் திரட்டி நம்ம போராடணும். முற்போக்கு மாணவர் சங்கம் ஆர்எஸ்சி போராடிச்சு. அப்போவே அதை எடுக்கிறதுக்கு போராடணும். 80களிலே வந்து நம்ம வந்து போராடணும். அப்போ எம்ஜிஆர் ஆட்சியிலே அந்த முயற்சி வந்து தொடர்ந்து வந்தது. அப்போ இந்த திராவிட ஆட்சிகள் முக்கியம் திராவிட திமுக ஆட்சியை பிடிச்சதே மாணவர்களுடைய இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை வச்சு தான். அப்போ இருந்த மாணவர் சங்கங்களை வச்சு தான். ஆனால் இது போட்டி போட்டுக்கிட்டு அதிமுகவோட சேர்ந்துக்கிட்டு முழுக்க முழுக்க மாணவர் சங்க தேர்தல்களை முழுக்க முற்றிலுமாக ஒடுக்கிடுச்சு.
இந்த போலீஸ் ஸ்டேட்டாக இது தொடர்தில் இது எந்த மாற்றங்களையும் இது செய்யலை இது வரைக்கும். அன்றைக்கி எம்ஜிஆர் தொடங்கி வச்சதை இன்றைக்கி வந்து வரைக்கும் திமுகவும் தொடர்ந்து எல்லா உரிமைகளும் பறிக்கப்பட்டிருக்குது. மாணவர் சங்கங்கள் வந்து வைப்பதற்கான உரிமைகள் இல்லை. இன்றைக்கி மாணவர்கள் போராட்டத்துக்கான உரிமைகள் எதுவும் கிடையாது. அப்போது பள்ளியிலிருந்து கல்லூரி வரைக்கும் மாணவர் சங்கங்கள் தேர்தல்களை நடத்தப்படணும், கட்டாயம் நடத்தப்படணும். நடத்தப்படாமல் எப்படி அரசியல் வர முடியும்? அங்கே அரசியலை வந்து மாணவர்கள் வந்து கட்டாயம் அரசியலில் ஈடுபடணும். மாணவர்கள் அரசியலில் ஈடுபடக்கூடாது சொல்கிறதே வந்து மிக மோசமான ஒரு சர்வாதிகாரம். அப்போ மாணவர் சங்க தேர்தல்கள் முறையாக நடத்தப்படணும். நிறைய கருத்தரங்கள் நடத்தப்படணும். அந்த கருத்தரங்கள்லாம் நிறுத்தப்பட்டுச்சு. நிறைய அரசியல் ரீதியான கருத்தரங்கள் நடத்துகிற காலம்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உலகப்போக்குகளுக்காக மாணவர்கள் போராடிய விஷயங்கள்லாம் இருக்குது. இன்றைக்கி பாலஸ்தீனத்துக்கு போராடுறதுக்கு வந்து ஆள் இல்லை. ஆனால் ஒரு காலத்தில் உலக விஷயங்களுக்கே மாணவர்கள் வந்து தமிழ்நாட்டு மாணவர்கள் போராடின விஷயங்கள் இருக்குது. அது அதில் வந்து அந்த இளையவர் வந்து சரியாகவே கேட்குறாரு. நீ ஜேஎனுக்கு போய் உங்கள் தலைவர் போய் பேசுகிறாருல்ல, எப்படி பேசுகிறாரு? ஜேஎன்யூவில் அங்கே வந்து மாணவர் தேர்தல் நடத்துறது தானே அது ஒரு அரசியல் களமாக இருக்குது. அரசியல் வந்து அங்கே கற்றுக்குறாங்க, அவங்க எல்லாருக்கும் கோரிக்கை போராடுறாங்கன்னு மிக சரியாக அந்த இளையவர் வந்து கேள்வி கேட்குறாரு. உண்மை அது. அங்கே வந்து ஒரு அரசியல் களமாக அது இருக்கிறதுக்கு காரணமே மாணவர் சங்க தேர்தல்கள் தான். அவங்க எல்லாவற்றிலும் ஈடுபடுறாங்க. விவசாய சங்க போராட்டத்திலேருந்து எல்லா விவசாயியோட கோரிக்கை போராட்டத்துலேருந்து எல்லா முக்கிய விஷயங்கள் சிஏலேருந்து எல்லாத்துக்கும் அவங்க குரல் எழுப்பக்கூடிய ஒரு தன்மை வந்து அங்கே இருக்குது. அப்போ அதுக்கு முக்கியமான காரணம் இவர்கள் ஒரு பக்கம் போலீஸ் ஸ்டேட்டாக இதை வந்து தமிழ்நாட்டை வந்து போலீஸ் ஸ்டேட்டாக வந்து மாற்றியது மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான உரிமைகளும் தொழிற்சங்க தேர்தல்கள் கூட பெரும்பாலான இடங்களில் இப்போ நடக்கிறது கிடையாது. தொழிற்சங்க தேர்தல்கள் கிடையாது. அதே போல் வந்து மாணவர் சங்க தேர்தல் கிடையாது. அப்போ அனைத்து விதமான ஜனநாயக வடிவங்களெல்லாம் வந்து ஒடுக்கிட்டாங்க இவங்க. போலீஸ் அந்த உலகமயமாக்கல் தாராளமயமாக்கல் கொண்டு வந்த பிறகு முழுக்க முழுக்க வந்து போலீஸ் ஸ்டேட்டாக்கி சிவில் விஷயங்கள் கூட காவல்துறை தான் இங்கே வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் எடுக்கக்கூடியதாக மாற்றி அமைத்து ஜனநாயகன்றது என்ன வளரும், மேலும் மேலும் சிவில் சமூகத்தினுடைய பங்களிப்பு வந்து மேலும் மேலும் அதிகமாகும், மேலும் மேலும் அதிகமாகணும். அரசு படிப்படியாக வந்து அதிலேருந்து என்ன பண்ணணும், ஒதுங்கணும். ஆனால் இங்கே முழுக்க முழுக்க தன்னுடைய கட்டுப்பாட்டில், அதுவும் போலீஸுடைய கட்டுப்பாட்டில் வச்சு கொண்டு இருக்கக்கூடியது தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசாக இருக்குது. இந்த இவங்களுடைய ஆட்சி காலகட்டங்களில் தான் இந்த அரசியலற்ற இளைஞர் கூட்டம் உருவாகிறதுக்கு காரணம், முக்கிய காரணமாக இந்த திராவிட மாடல் அரசுகள் இருக்குது அப்படின்றத கூட நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இதற்கான உரிமைகளுக்கான போராட்டங்கள் கூட நம்ம வந்து பண்ணணும். அப்போ தனி கவனம் கூட இளையோர்களுக்கான இந்த புதிய தலைமுறைக்கான மொழியில், அந்த தலைமுறைக்கான மொழியில் நாம் நம்முடைய கருத்துக்களை, முன்னோக்கி கருத்துக்களை கொண்டு போகிறதுக்கான முயற்சிகளை செய்யணும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து.